அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
பிஆர்வி ரோலாக்ஸ் காலையை வாடிவாசல் முன்னாடி வச்சுக்கிறோங்க. பிஆர்வி ரோலாக்ஸ் காலை சீட்டி அடிங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அப்ப வேற ஆள் சப்ஸ்டியூட் இறங்கிக்க, ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கிக்க, சப்ஸ்டியூட் இறங்கிக்க. அண்ணே நீங்க சும்மா இருங்க சத்த. சரி சரி சரி, விடுங்க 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 விடுங்க.
அதே சப்ஸ்டிடியூட்
சப்ஸ்டியூட் சொல்லிட்டாங்க. ரைட்.
நம்பர் 7.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பொதும்பு எஸ் எம் மனோஜ் சார்பாக பட்டுக்கோட்டை தஞ்சை மாவட்டம் சேண்டாக்கோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு அரவிந்தன் அவரது காரிக்காலை.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருவாடனை AMS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஐயன் வளர்த்த காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஐயா தந்த வீரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விளாங்குடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய என் ஆர் சுரேஷ் மாவட்ட வர்த்தகணி அமைப்பாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் இந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக கிரைண்டர் வழங்குபவர் பஞ்சவர்ணம் என்ற முருகன் சேர்வை சார்பாக தம்பி திருவாடனை டீம்ல இருந்து ஒரு ஆளு மெடிக்கல் டீமுக்கு போப்பா. தம்பி திருவாடனை AMS team ஒரு ஆள் இல்ல, இன்னும் ஒரு ஆள் அங்க போங்க. சப்ஸ்டியூட் எல்லாம் கேட்கல, அங்கே ஒரு ஆள் போச்சுன்னு போயாச்சா? Right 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 right. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் பொதும்பு எஸ் எம் மனோஜ் சார்பாக தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சேன்றாகோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு அரவிந்தன் அவரது காரி காலை மிக துணைப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு திருவாடனைக்கு பெருமை சேர்த்திடவா,
பட்டுக்கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா,
தாவணி தொட்டு கண்ணியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
சாயந்தரம் போயில இது விளக்க சொல்லிட்டு போறாங்க மேடையை விட்டு.
ஆமா சரியா? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசின நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஐயன் வளர்த்த காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐயா தந்த 9 வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்ல ஆட்டம் வீர் விரைந்து இயங்கு.
இந்த பேனா ஒரு நிமிஷம் கொடுங்க. அண்ணே பேனா வச்சிருக்கிறாரு கொடுங்க. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள்.
கப்ளிங்
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓசை கொடுத்தா கப்ளிங் யாரு கொடுக்க? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு என்ன பண்றது, போற இடத்துல அப்படி காமெடியா போனதே டென்ஷன் ஆனா ஒண்ணு நிமிஷத்துக்கு ஆகாது.
மதுரை மாவட்டம் பொதும்பு எஸ் எம் மனோஜ் சார்பாக
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவில் பாப்பாகுடி கே பாலா சேர்வை அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
இது அன்பாலயத்துக்கு பத்தாது, இன்னும் கொஞ்சம் கொடு. கோவில் பாப்பாகுடி கே பாலா சேர்வை அவர்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடு களம் அவிழ்த்து விட்டு 7 நிமிடங்கள் முடிவுற்றது. 7 நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
ஓம் நம சிவாய நமக. ஆறா யார்கிட்ட டீச்சர்ட்ட கேட்டு பாரு சொல்லுங்க. ஆறா இல்லையா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
கோவில்பட்டி ஆர் பாலா சேர்வை, கோவில் பாப்பாகுடி ஆர் பாலா சேர்வை அவர்கள் சார்பாக 501. இன்னொரு பேப்பர் லென்த் ஓசை வந்துச்சுடா, எடுத்துட்டு போயிட்டாரா? சரி. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்க.
சிறப்பாக விளையாடக்கூடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி 2 பவுன் செயின் வழங்கப்படும். சொல்லி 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 போங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா?
ஆற்றல் மிக்க காலையா? அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மதுரை மாவட்டம் முடக்காத்தான் ரத்தினம் குழு வீரர்கள்.
தம்பி, இந்த சாலையோரத்துல நிப்பாட்டின பைக்ல எடுங்கப்பா. இந்த 108 போறதுக்கு வழி விடுங்க. ஏன் இப்படி படுத்துறீங்க? காலையில இருந்து ஓயாம சொல்லிக்கிட்டே இருக்கா. மாமியா வீட்டுல வாங்கி கொடுத்த பைக்கு கூட பத்திரமா வச்சுக்கிற மாட்டீங்க. ஓரமா வைங்க. ஆமா, மாமனார் வீட்டுல வாங்கி கொடுத்தாலும் சரி, மாமியார் வீட்டுல வாங்கி கொடுத்தாலும் சரி. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
பரிசு தொகையை பெறுவதற்கு அண்ணே 108 போறதுக்கு வழி விடுறீங்களா? என்ன சொல்றீங்க? இந்த சாலையோரத்துல நிக்கக்கூடியவங்க ஒண்ணு பைக்கை நீங்களே எடுத்துருங்க சார். போய் கேமரால எடுத்து நைட்டு சம்பளம் எவ்வளவு இல்லையே போட்டு விடுங்க, மெசேஜை போட்டு விடுங்க. 10,000 ட்ரிங்கிங் போட்டு விடுங்க. அப்பதான் கேட்பான்னு நினைக்கிறேன். அவங்களும் பாவம் பொறுமையா உட்காந்துக்கிட்டே இருக்கான்னு நினைக்கிறீங்க. ரோட்ல நிக்கிற வண்டியை பூரா கேமரா எடுத்து பூராத்தையும் போட்டு விட்டுருவாங்க. நைட்டு சம்பளம் மாசம் ஆனா ஏறுதோ இல்லையா, உங்களுக்கு மெசேஜ் கண்டிப்பா வந்துடும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்ட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா?
துடிப்பான காலையா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? பிஆர்வி ரோலக்ஸ் காலையை வாடிவாசத்தை கொண்டாங்க. பிஆர்வி ரோலக்ஸ் காலை சரி, நீங்கள் கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
தஞ்சை மாவட்டமா திருவாடனையா? தஞ்சையா திருவாடனையா? திருவாடனையா தஞ்சையா? தஞ்சையா திருவாடனையா? தஞ்சை பெரிய கோவிலா, ராமநாதபுரம் சேதுபதி மன்னனின் கோட்டையா? சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
AMS பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கையரும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகை
காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார், வெல்ல போவது யார்?
கை தட்டுங்க.
காளையா காளையர்களா? மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் திருவாடனை AMS நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாட்டிட உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரோலக்ஸ் காளை கொண்டாங்க, PRB Rolex. அண்ணே, கிரவுண்ட்ல இருக்க ஆளை கொஞ்சம் வெளியே வச்சிருக்கேன்.